இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் எந்த இடத்துல இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்கு போட்டு கிடக்கு. இப்போ வாங்கோ இந்த வீடு பற்றிய தகவலை நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. காணின்ற அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு முக்கா பரப்பு காணிக்கு ஒன்றரை குழி குறைவு, அதாவது இரண்டரை பரப்பு விட கூட அதே நேரம் இரண்டு முக்கா பரப்புக்கு ஒன்றரை குழி குறைவான காணி. அந்த காணிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதான வீதி ஓரமாக இருக்கிற வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டுக்கும் பிரதான வீதிக்கும் இடைப்பட்ட வெறுமையாக இருக்கிற பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதையும் பயன்படுத்தி நீங்கள் கடை தொகுதி எப்படி கட்டுறது அப்படி என்று சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். முன்னுக்கு கடை தொகுதி கட்டுவதற்கான இடவசதி இருக்குது. அதே நேரம் வீட்டுக்கு முன்னுக்கு ஒரே நேரத்தில் நான்கு வாகனங்களை பார்க் பண்ண முடியும். நாலு காரையோ அப்படி இல்லைன்னு சொன்னால் நாலு வேனையோ ஒரே நேரத்தில் பார்க் பண்ணி கொள்ளலாம். ஒரு வாகனத்தை கராஜுக்கு விடலாம். இப்போ நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிற கராஜுக்கு மற்ற மூன்று வாகனத்தையும் முன்பகுதியில் விட்டுக்கொள்ள முடியும். இந்த வீட்டுக்கு இரண்டு ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரும் இருக்குது, அதே நேரம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் இருக்குது. முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோர் சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்ப்போம். அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்ப்போம். கிரவுண்ட் ஃப்ளோர் சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இப்போ நீங்கள் முதலாவது ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த முதலாவது ரூமை நீங்கள் ஆஃபீஸ் ரூமாயும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஆஃபீஸ் ரூமை தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு வெயிட்டிங் ஏரியா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வெயிட்டிங் ஏரியாவை தாண்டி போனால் தான் உள்ளுக்கு ஹோல் இருக்குது. இப்போ நீங்கள் வெயிட்டிங் ஏரியாவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வெயிட்டிங் ஏரியாவை தாண்டி நாங்கள் உள்ளுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹோலுக்கு போய் கொள்ள முடியும். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒவ்வொரு ரூமை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் ரூம். இது சாமியறை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இரண்டு ரூம் பார்த்துட்டீங்க. ஏற்கனவே ஒரு ஆஃபீஸ் ரூம் பார்த்துட்டீங்க. இரண்டாவது ரூம் சாமியறை. மூன்றாவது ரூமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிறது இதே மாதிரி அளவு திட்டத்தில் இருக்கிற மூன்றாவது ரூம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரூமுக்கு பக்கத்தில் இந்த அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதனுடைய தோற்றத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரூம்காரர் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அட்டாச் பாத்ரூமை பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கிச்சன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி போனீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் ஐந்து ரூம் இருக்குது. அதே நேரம் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
மிகப்பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பெரிய கிச்சன் ஒன்று இருக்குது. பல்கனி, இரண்டு பல்கனிகள் இருக்குது. அதனுடைய தோற்றங்களை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மிகப்பெரிய ஹோலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஹோலை சூழ மொத்தம் நான்கு ரூம்கள் இருக்குது. வெளியில் பல்கனியோட ஒரு ரூம் இருக்குது. மொத்தம் இந்த ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் ஐந்து ரூம் இருக்குது. அந்த ரூமினுடைய தோற்றங்களை நீங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் முதலாவது ரூம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற முதலாவது ரூம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கீழே நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தராசோ பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கபர்ட் மாதிரி இங்கே வந்து பதினோரு கபர்ட் இருக்குது. எல்லா அறைகளுக்குமே பெரும்பாலும் கபர்ட் இருக்குது. இந்த வீட்டில் மொத்தம் பதினோரு கபர்ட் இருக்குது. இந்த பதினோரு கபர்ட்டுமே தேக்க மரத்தால் கதவு போடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற கிச்சனை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் கிச்சன் இருக்குது. கதவுகள் ஜன்னலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அழகான கடைச்சல் வேலைப்பாட்டோடு இருக்குது. ஜன்னல் கம்பிகளுக்கு மூன்று நூல் கிரில் கம்பி போடப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த வீடு முழுவதும் பதினான்கு ஜன்னல் அஞ்சு சிறகு ஜன்னல் போடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அட்டாச் பாத்ரூம் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஓப்பன் பல்கனியோடு சேர்ந்த ஒரு ரூம் இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நான் இந்த வீடியோவில் அடுத்ததாக காட்டுவேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற இன்னொரு ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த ஹோல்ட தோற்றத்தை பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பெரிய ஹோல் அமைஞ்சிருக்குது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இந்த ஹோல்ட தோட்டத்தை பார்த்துட்டு நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற விடயம் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சாமி அறையை பார்க்க போகிறீங்க. இதனுடைய தோட்டத்தை நீங்கள் பார்த்து முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பல்கனியோட சேர்ந்த அறையை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக அந்த அறையினுடைய தோட்டத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த ஐந்தாவது அறை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பல்கனி, இந்த கதவை திறந்தீங்க அப்படின்னு சொன்னால் பல்கனிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தோட்டத்தை நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டினுடைய மேலதிக விவரங்களை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு நான்கு பக்கமும் சுற்று மதிலோடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு, இப்போ நீங்கள் நேரில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இந்த வீட்டுக்குரிய வாட்டர் டேங்கை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வாட்டர் டேங்கு கீழேயும் ஒரு ஷவர் ரூம் இருக்குது. இந்த வீட்டினுடைய பெரும்பான்மையான முழுமையான தோற்றத்தை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க வெட்டு கிணறு. அடுத்ததாக இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சமுத்தி வங்கி சங்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சமுத்தி வங்கிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. பிரதான வீதி ஓரமாக, அதாவது பலாலி ரோட் ஓரமாகவே இந்த வீடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற திண்ணவேலியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலேயே இருக்குது இந்த ரோட்டுக்கரை வீடு. இந்த வீட்டை சூழவுள்ள பகுதிகளில் இருக்கிற மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாமரம், ரெண்டு பிலாமரம், அதே நேரம் தென்னை மரம், தோடை மரம் அப்படின்னு சொல்லி பயன்தர மரங்கள் இந்த இரண்டாம் முகா பரப்பு காணிக்கை இருக்குது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை யாராவது வாங்க விரும்பினால் நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொள்ள முடியும். அதாவது நீங்கள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் நேரில் போய் இந்த வீட்டை பார்த்த பிறகுதான் நீங்கள் உங்களுடைய விலையை கேட்க முடியும். அதாவது இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது அப்படின்ற தகவலை மட்டும்தான் உரிமையாளர் எங்களுக்கு தந்தவர். விலை விவரங்கள் வாங்குபவரோடு மட்டும்தான் கதைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் தாரோம். இப்போ உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பர், அதாவது மேலே இருக்கிற நம்பருக்கு நார்மல் கோல் எடுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்வது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது இந்த வீட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தேவைகளுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்த முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்களும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். என்னுடைய யூடியூப் தளத்தில் உள்ளுக்கு போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் இதே போல் சிறிய வீடுகள் பெரிய வீடுகள் அப்படின்னு சொல்லி யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் தரகரனுடைய தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த unka Nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் வங்கிகளுக்கூடாக செய்கிறது தான் நல்லது. அது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.